Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஃபேஸ் காமிக்காம நம்ம யூடியூப்ல வீடியோ போட்டு ஏர்ன் பண்ண முடியுமா, என்னென்ன கண்டென்ட்லாம் நம்ம ஃபேஸ் காமிக்காம போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம எப்படி ஃபேஸ் காமிக்காம என்ன மாதிரி கண்டென்ட் எடுத்து யூடியூப்ல நிறையவே ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற சில டாபிக்ஸ் தான் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த என்னோட இன்ஸ்டா ஐடி இங்க கொடுத்துருக்கேன், இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா குக்கிங். ஏன் குக்கிங்கை ஃபர்ஸ்ட் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபேஸ் காமிக்காம அப்படின்னு ஒரு கருத்து முன் வச்சாலே ஒரு ninety to ninety five percentage வரையுமே அது உமனாக தான் இருப்பாங்க. Because வீட்டில் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஃபேஸ் காமிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி கேட்குறவங்க தான் மோஸ்ட்லி இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்துட்டு குக்கிங் தான். Because குக்கிங்கில் வந்துட்டு உங்கள் ஃபேஸ் எந்த இடத்துலையுமே நீங்கள் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கையில் கூட நீங்கள் நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருக்கலாம், கையில் கூட வந்துட்டு க்ளவுஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு மறைச்சிக்கலாம். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங். உங்களுக்கு நல்ல குக்கிங் தெரியுது, நீங்கள் நல்ல ப்ரிப்ரேஷன் ஒர்க் நல்லா பண்ணுவீங்க, ஒரு குக்கிங்கை வந்துட்டு நல்ல ஒரு ப்ரெசன்டேஷனோட கொடுப்பீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு குக்கிங் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். இதில் வந்துட்டு நீங்கள் உங்களோட ஃபேஸ் காட்டணும்னே அவசியம் இல்லை. ஒரு தம்ப்ளைன் வைக்கிறீங்கனாலும் சரி, நீங்கள் இல்லை வீடியோவில் ஏதாவது ப்ரொமோட் பண்ணுறீங்கனாலும் சரி, ஜஸ்ட் நீங்கள் உங்களோட குக்கிங் ஐட்டம்ஸ் மட்டும் காமிச்சிட்டு போட்டால் போதும். நீங்கள் உங்களோட ஃபேஸோ நேமோ எதுவுமே வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ண தேவையில்லை. Because நீங்கள் உங்கள் வாய்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட அதில் வந்துட்டு மியூசிக் பேக்ரவுண்ட் போட்டு சப்டைட்டில்ஸ் மட்டும், இதுவுமே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அங்கே வந்துட்டு என்ன போடுறாங்க அப்படிங்கிறத கீழே சப்டைட்டில் கொடுத்துருவாங்க, பேக்ரவுண்டில் மியூசிக் ஓடும். ஸோ நிறைய பேர் வந்துட்டு ஃபேஸும் காமிக்கக்கூடாது, எனக்கு வாய்ஸும் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக வந்துட்டு குக்கிங் செலக்ட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஓடிட்டு இருக்கிறது தெரியும், kitchen tour, fridge tour, so home tour, இதெல்லாம் வந்துட்டு எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்க கண்டென்ட் தான். ஸோ நீங்கள் ஒரு கிச்சன்னு சொல்லிட்டேன், குக்கிங்னு சொல்லிட்டேன், நான் அதோட மட்டும் விட்டுறாதீங்க. Because இதுக்குமே நான் சொல்கிற டாபிக்ஸ்க்குமே நீங்கள் ஃபேஸ் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் சப்போஸ் உங்களோட வீடெல்லாம் காமிக்க அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டிப்ஸ் கொடுக்குற வீடியோவாக இருக்கட்டும், இப்போ இந்த பாத்திரத்தை இப்படி க்ளீன் பண்ணால் சீக்கிரமாக க்ளீன் ஆகும், இல்லாட்டி இதை இப்படி பண்ணீங்கன்னா ஈஸியாக பண்ணலாம், அந்த மாதிரி டிப்ஸ் வீடியோவுமே நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். உமன்ஸுக்கு மட்டும்தான் இதை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, மென்ஸ்லையுமே நிறைய பேர் இப்போ வந்துட்டு அதிகமாக குக்கிங் ஷார்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஜென்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் நீங்களுமே இதை ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா டிராயிங் அண்ட் கோலம். இது ரெண்டையுமே நான் ஒன்றாவே கொண்டு வரேன். Because இது வந்துட்டு உங்களுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை, ஜெண்டர் ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை. இப்போ ஒரு டிராயிங்லாம் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கூட பார்ப்பாங்க, லேடிஸ் கூட பார்ப்பாங்க, ஜென்ஸ் பார்ப்பாங்க, ஒரு ஏஜ்டு பீப்புள்ஸ் கூட பார்ப்பாங்க. Because நீங்கள் உங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணுற விதத்துல தான் இருக்கு. நீங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக ஒரு தம்ப்நெயில் வைக்கிறீங்களோ அதை அவங்களை அட்ராக்ட் பண்ணுச்சுன்னா அவங்க உட்காந்து பார்ப்பாங்க. டெய்லி என்ன சமைக்கிறது எப்படி ஒரு பிரச்சனையோ அதே மாதிரி வாசல்ல என்ன டெய்லி கோலம் போடுறது அப்படிங்கிறதுமே பிரச்சனை. ஈவன் நானே பார்ப்பேன். Because சின்ன கோலமா இருக்கணும், டக்குன்னு போடணும், ஆனா பார்க்க ஒரு அட்ராக்டிவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஃபைவ் டாட்ஸ்லயே கோலம் போடுறது.
So three by three rows தான் இருக்கும். அதுலயே வந்துட்டு நிறைய கோலம் போடுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கோலத்துல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கட்டாயமே நல்லா ஏர்ன் பண்ணலாம். கூகுள்லேயே உங்களுக்கு வந்துட்டு பிக்சர் ஆஃப் the கோலம் கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஒரு அனலிட்டிக்ஸ் மாதிரி தான். நீங்க கூகுளில் பிக்சர் ஆஃப் the கோலம் எடுத்துக்கலாம். அதை நீங்க எப்படி போடுறீங்கிறத மட்டுமே நீங்க வீடியோவை போடலாம். ஸோ கண்டென்ட் நீங்க தேடணும்னு அவசியம் இல்லை. இதுலயுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிராயிங்க்கு வந்துட்டு நீங்க ஜஸ்ட் பேப்பர் யூஸ் பண்ணி உங்க ஹேண்ட் மட்டும் தான் தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு கோலம் போடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க கீழே இருக்கிற தரையை காமிச்சாலே போதும், மற்றபடி எதுவுமே தேவையில்லை. மோர் ஓவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உமன்ஸ்க்குலாம் இதுல நார்மலாவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்க தான் இருக்கும். ஸோ ஒரு கோலம் போடுறதுலயோ ஒரு டிராயிங் பண்றதுலயோ அந்த மாதிரி. ஸோ இதை நீங்க எப்படி ப்ரெசென்ட் பண்றீங்க அப்படிங்கிற விதம் மட்டுமே போதுமே தவிர உங்க ஃபேஸ் காமிச்சு இதுல வந்துட்டு நீங்க காம்ப்ளிகேட் பண்ணிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஸோ என்னோட செகண்ட் சைஸை வந்து உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் டிராயிங்லேயோ கோலத்துலயோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்க ப்ரொவைட் பண்ணுங்க. ஸோ தேர்ட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல் வீடியோ. இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. இப்போன்னு இல்லை, ரொம்ப நாளாவே இருக்கு. பட் இன்னுமே ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல் வீடியோ. காலையில எந்திரிச்சனே வாட்ஸ்அப்ல ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயுமே ஏதாவது ஒரு பத்தின லைஃப்பை பத்தின ஒரு இதாவே இருக்கட்டும், ஒரு ஆம்பிஷன் பத்தினதாவே இருக்கட்டும், ஒரு ஸ்டோரி வந்துட்டு கட்டாயம் போட்டிருப்பாங்க. ஒரு இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணாலும் சரி, யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, பாதிக்கு பாதி ஸ்டா ஷார்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு மோட்டிவேஷனல் வீடியோஸ் தான் வரும். ஸோ இதுல வேற என்னெல்லாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் மட்டும் இல்லாம நீங்க கதைகள், கவிதைகள் அல்லது பாடல் வரிகள் இதை வந்துட்டு நீங்க பிக்சர் கூட நீங்க கூகுள்ல எடுக்க காப்பிரைட் வந்துடும் அப்படின்னு பயந்தா கூட உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னா நீங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம், ஒரு நோட்ல வந்துட்டு அழகா அவங்க எழுதியிருப்பாங்க, பேக்ரவுண்ட்ல வந்துட்டு அந்த சாங் ஓடும். ஸோ சாங்குமே நம்ம ஷார்ட்ஸ்ல இருந்து டேரக்டா ஒரிஜினல் சாங்குமே ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்க்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ லாங் வீடியோவை ட்ரை பண்றப்ப நீங்க எழுதிட்டு பேக்ரவுண்ட்ல வந்துட்டு இதை பத்தின ஒரு கவிதை பேசுறதோ ஒரு கதை பேசுறதோ பண்ணலாம். இன்னொன்னு கிட்ஸை மட்டும் நீங்க அட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க வீடியோஸை தொடர்ந்து அதுல என்ன இருக்கோ எது இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படின்றப்போ நீங்க ஒரு பிக்சர் பேக்ரவுண்ட்ல வந்துட்டு ஒரு கார்ட்டூன் பிக்சர் போட்டுட்டு நீங்க பெட் டைம் ஸ்டோரிஸ் மாதிரி சொன்னீங்கன்னா பேரண்ட்ஸும் அதை விரும்பி கிட்ஸுக்கு கொடுப்பாங்க, அவங்களும் கொஞ்சம் அட்மையர் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சிங்கிள் டைம் ப்ராசஸ் இல்லை, அதாவது உங்களுக்கு ஒரு டைம் போட்டீங்கன்னா அந்த ஒரு ட்ரெண்டிங் இருக்கிற வரையும் தான் ஓடும் அப்படிங்கிற கண்டென்ட் இல்லை. இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு லாங் டைம் ப்ராசஸ் தான். இப்போ போட்டீங்கன்னா நீங்க ஸோ ஏர்னிங்ஸ் எடுத்துட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரியான கண்டென்ட் வந்துட்டு faceless ல வந்துட்டு நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். இல்ல ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் வீடியோ அதுதாங்க. ஸோ அடுத்ததா உங்க எல்லாருக்குமே ஈஸியா இருக்கிற மாதிரி ஒன்று சொல்றேன். Because நானுமே இப்போ ரொம்ப லோவாயிட்டேன்னா நான் எடுக்கிற கண்டென்ட்டுமே இதுதான். நான் இப்போ மேக்கப் பத்தி வீடியோ போடலாம், நான் யூடியூப் பத்தி வீடியோ போடலாம், நான் என்னோட ஃபேமிலி விளாக் பத்தி வீடியோ போடலாம். பட் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பிங் பண்றது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ ஷாப்பிங் பண்றதை பத்தி நீங்க வீடியோ போட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும், பாக்குறவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ நான் அப்படி பண்ற விஷயம் வந்துட்டு எனக்காக வாங்குவேன் இல்லையா ஆன்லைன்ல. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் வீடியோ அதுதாங்க இந்த கண்டென்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல நமக்காக வாங்குவோம், நம்ம வீட்டுக்காக வாங்குவோம். Because ஏதாவது ஒன்று நம்ம வாங்கிட்டே தான் இருப்போம். இல்லை ஒரு ஷாப்புக்கு போய் நம்ம வாங்குறோம், அவங்க அலோவ் பண்றாங்க வீடியோ அப்படின்னா நீங்க ஜஸ்ட் voiceover கொடுத்தா மட்டும் போதும். நீங்க இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் எப்படி வீடியோ போடுவேன் ஸ்டார்டிங்ல அப்படின்னு சொல்றேன். இப்போ நான் மீஷோல இருந்து ஒரு பொருள் வாங்கிட்டேன் அப்படின்னு வைங்களேன், அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நான் பேக்கெட் வந்துட்டு இப்படி காமிச்சிட்டு நான் ஜஸ்ட் என்னோட ஃபேஸ் எதுவுமே காமிக்க தவிர என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாமே அந்த பேக்கேஜில் தான் இருக்கும். ஸோ அந்த பேக்கேஜை ஓப்பன் பண்ணுறோம், அந்த பேக்கேஜ்ல இருந்து வெளியே எடுக்கிறோம், அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இவ்வளோதான். இதுக்கு நீங்க இங்க சைட்ல ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுடலாம். அந்த நீங்க இதுல voiceover கொடுக்கறதுனா கொடுக்கலாம், இல்லாட்டி சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் மீஷோல நம்ம என்ன வாங்கியிருக்கோமோ அதோட வந்துட்டு ரேட்டோட வரும்ல, ஸோ அந்த ரேட்டோட இருக்கிற பிக்சரை மட்டும் நீங்க போட்டுடலாம். ஜஸ்ட் நீங்க ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு லாஸ்ட்ல கூட ஒரு எண்டிங்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா ரேட்டிங் அப்படின்னு போட்டு உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா டென் அவுட் ஆஃப் டென் இல்லாட்டி எயிட் அவுட் ஆஃப் டென் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரிவ்யூ கொடுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப எஃபர்ட் போடலாம் அவசியம் இல்லை. நமக்கு டூ இன் ஒன் மாதிரி தான். வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறோம், அதை வீடியோவும் போட்டு அதுல இருந்து ஏர்ன் பண்றோம். ஸோ இந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்ல நீங்கள் வாங்குற பொருளை காமிக்கிறதோ இல்லை நீங்கள் ஆஃப்லைன்ல வாங்குறத காமிக்கிறதோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, அதுவுமே நல்லாவே ஏர்னிங் பண்ணலாம். ஸோ ஃபோர்த்தாக பார்க்க போகிறது art and crafts. So so art and கிராஃப்ட்னா எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொருள் ஏதோ ஒரு பொருளை கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பொருளை ஒரு ஆர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாமே இதில் கவர் ஆகும். Because இதில் வந்துட்டு ரொம்பவே ஏர்ன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு லாங்குவேஜ் problem ஏ இல்லை. Because இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு யூடியூப்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா தமிழில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். எனக்கு தமிழ் தான் தெரியும், என்னோட மக்கள் எல்லாமே தமிழ்கார மக்கள் தான் பார்க்க முடியும் மேக்ஸிமம். ஸோ நான் இதை ஒரு இங்கிலீஷ்க்கோ ஸ்பானிஷ்க்கோ எடுத்துகிட்டு போகவே முடியாது. பட் இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் voiceover கட்டாயம் தர தேவையில்லை. Because நம்ம பார்க்க போகிறது நம்ம என்ன செய்யறோன்றதா அவங்க டேரெக்டாக பார்க்க போகிறாங்க. இதுக்கு நீங்கள் சப்டைட்டில் இங்கிலீஷில் கொடுத்தா மட்டும் போதும், ஆல் ஓவர் நீங்கள் வந்துட்டு நேஷ்னலையுமே கவர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு எப்போவுமே சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க பார்க்குறாங்கிறத தாண்டி இதுக்கு வந்துட்டு நம்ம voiceover தேவையில்லை, லாங்குவேஜ் தேவையில்லை, எந்த ஒரு விஷயமே தேவையில்லை. ஸோ ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய விஷயம். பட் எனக்கு அது வரல, எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய பேர் நான் நான் வெளியே வீடுகள்லையுமே பார்த்துருக்கேன், சின்ன சின்ன பொருள்லாம் அவங்க வீட்டில் மாட்டிருப்பாங்க. ஏன்னா நான் தான் பண்ணேன், ஒரு கூடை பின்னுறதா இருக்கட்டும், ஒரு சின்ன பேப்பர் வச்சு கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் பண்ணிலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஈவன் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வந்துட்டு பண்ணிலாம் நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற திறமை என்னன்னு தேடிக்கோங்க ஃபர்ஸ்ட். Because எல்லாருக்குமே யூனிக்காக ஒரு திறமை இருக்கும். ஸோ அந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்லாம் இருக்குனாலும் சரி, இல்லை எனக்கு அதிகமாக தெரியாது, பட் அதெல்லாம் பண்ண சொன்னால் நான் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன், because எனக்கு டைம் இருக்குது, என் கிட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, நான் நான் அப்போ அந்த டைமில் வந்துட்டு நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், எனக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக இப்போ உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்லேயே நிறைய பேர் போடுறாங்க. ஸோ அவங்க வீடியோஸ் பார்த்து அட்மையர் பண்ணி நீங்கள் வந்துட்டு எப்படி அதை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணலாம், இல்லாட்டி அதை விட எப்படி பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு தாராளமாக பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. இதுக்கு நான் திரும்பி சொல்கிறேன், இதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரீச் இருக்கும். Because நான் சொன்ன மாதிரி இதுக்கு ஆடியன்ஸோட ஏஜ் லிமிட் இல்லை, ஆடியன்ஸோட லாங்குவேஜ் முக்கியம் இல்லை, எதுவுமே முக்கியம் இல்லை. நீங்கள் பண்ணுற விஷயத்த மட்டும் நல்ல ஒரு ப்ரெசன்டேஷனாக பேக்ரவுண்ட்லாம் க்யூட்டாக கொடுத்து அந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்பவே நல்ல ரீச் இருக்கும். நம்மளோட நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன்.
ஸோ எப்போவுமே அப்படிதான், கல்வி வந்துட்டு கையே விடாதுங்கிற மாதிரி எஜுகேஷனை கையில புடிச்சிட்டிங்க அப்படின்னா யூடியூப்லயுமே நீங்க நல்லா ஏர்ன் பண்ணலாம். எஜுகேஷன் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப பெருசா கூட யோசிக்க வேண்டாம். இப்போ நீங்க நார்மலா பார்த்துருப்பீங்க, உங்க கிட்ஸோட புக்லயே இருக்கிறத பாருங்களேன். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, அதுல வந்துட்டு ஒன் டு ஃபிஃப்த் தான் படிக்கணும். ஒன் டு ஃபிஃப்த்துக்குள்ள இருக்கிற தமிழ், ஒன் டு ஃபிஃப்த்துக்குள்ள இருக்கிற மேக்ஸ், ஒன் டு டுவெல்த்துக்குள்ள இருக்கிற ஒரு மேக்ஸ், இந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ ஷார்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கொஸ்டின் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் அடிக்கடி பாக்குற வீடியோ சொல்றேன். இப்போ நம்மளோட நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்துட்டு ஒரு கேப், ஒரு டைமர் ஓட விட்டுறது. அந்த ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ள அந்த ஃபைவ் செகண்ட்ஸும் கிராஸ் ஆயிடுமா? ஸோ நமக்கு வீடியோவும் கொஞ்சம் லென்த் கிடைக்குமா? அப்ப அந்த ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் கீழே வந்துட்டு ஆப்ஷன் கொடுக்கறது அல்லது டேரக்டா ஆன்சர் சொல்றது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் செட் யோசிங்களேன். இப்போ நீங்க ஒரு கொஸ்டின் ரீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஆன்சர் கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லாட்டி அது தெரியிற வரையும் வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ட்ரிக் தான். ஸோ நீங்க ஷார்ட்ஸ் டெய்லி அப்லோட் பண்ணாலே போதும். இதுக்கு உங்க முகமோ உங்க வாய்ஸோ எதுவுமே வந்துட்டு தேவையில்லை. ஈவன் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது இது நீங்க தான் இந்த யூடியூப் சேனல் ரன் பண்றீங்கன்னு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. எஜுகேஷன் பொறுத்தளவு நீங்க வந்துட்டு ரொம்ப ப்ரொஃபஷனல், ரொம்ப பெரிய லெவல் மைண்டட் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க ஜஸ்ட் உங்க கிட்ஸோட புக்ல இருக்கிறதையே எடுத்து கூட நீங்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸா யூஸ் பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் நல்ல வெல் மைண்டட், நான் நல்லா படிப்பேன், பட் எனக்கு இப்போ சுச்சுவேஷன் வந்துட்டு வேலைக்கு போற மாதிரிலாம் இல்லை அப்படின்னா நீங்க நீங்க உங்களை எஜுகேஷனாக ப்ரிப்பேரும் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ டுட்டோரியல்ஸ் நிறைய பாக்குறீங்க பாத்தீங்களா, ஒரு சம்மை வந்துட்டு கிளியர் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஈவன் வந்துட்டு ஒரு கொஸ்டினுக்கு வந்துட்டு எப்படி தியரிட்டிக்கலா ஆன்சர்லாம் எழுதுறது, ஒரு செல்ஃப் இன்ட்ரோ எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. நீங்க ஒரு பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, நீங்க ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துலலாம் வந்துட்டு நீங்க தாராளமா இதை எடுத்து பண்ணலாம். Because ஒரு சின்ன சின்ன எடிட்டிங் மட்டும்தான் இதுல தேவையே தவிர நீங்க ரொம்ப எஃபோர்ட் போடணும்னு கூட அவசியம் இல்லை. பட் இதோட ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு லாங் ப்ராசஸா இருக்கும். ஸோ இதையுமே நிறைய உமன்ஸ் வந்துட்டு எடுத்து தாராளமா பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க உங்க ப்ரொஃபஷனை கையில் எடுத்துருங்க. ஸோ அடுத்ததாக பார்க்க போகிற கண்டென்ட் வந்துட்டு எல்லாராலையும் பண்ணக்கூடிய கண்டென்ட் தான். Because நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனை கையில் எடுத்துருங்க. என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே ஒரு ப்ரொஃபஷன் இருக்கும். அதாவது நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டீங்கனாலும் சரி, இல்லை அதுக்குள்ளே போக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி. இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு என்னோட ப்ரொஃபஷன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, யூடியூபுக்கு இல்லாமல் சொல்கிறேன், எனக்கு வந்துட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட்னா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். ஸோ நம்மளோட ப்ரொஃபஷனலாக யூடியூப்ல காமிக்கலாம். இதுக்குமே நம்ம ஃபேஸ் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்ன மாதிரி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா, நீங்கள் என்னென்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி மெஹந்தி வீடியோ போடலாம். ஒரு ஒரு சின்ன விஷயம் தான், ஒரு டம்மி வாங்கிக்கோங்க. ஒரு டம்மி வாங்கிட்டு அதுக்கு ஹேர் ஸ்டைல், எத்தனை ஹேர் ஸ்டைல் இருக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு லாங் வீடியோவை கூட போடலாம், இல்ல ஒரு ஷார்ட் வீடியோவை கூட போடலாம். தாராளமா வந்துட்டு நீங்க ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணி வீடியோ போடலாம். இதெல்லாம் வந்துட்டு ஆல் ஓவர் ஏரியாலையுமே உமன்ஸ் பார்க்கக்கூடிய வீடியோ தான். இதுக்குமே நான் சொன்ன மாதிரி ஃபேஸும் தேவையில்லை, வாய்ஸும் தேவையில்லை. நீங்க ஜஸ்ட் ஒரு பொம்மைக்கு ஷடப் பண்றதா இருக்கலாம், இல்லாட்டி உங்க கிட்ஸோட பேக் மட்டும் காமிச்சிட்டு, ஜஸ்ட் உங்க பின்னாடி தலை மட்டும் காமிச்சிட்டு கிட்ஸுக்கு டிசைன் டிசைனாக தலை பின்றதா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. பட் என்ன நீங்க உங்க மைண்ட்ல ஏத்திருக்க மாட்டீங்க இதை நம்ம பண்ணலாம். அதனால தான் நான் ஜஸ்ட் சொல்றேன். நிறைய வீடியோஸ் நீங்களுமே பார்த்துருக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு வராங்க, நல்லா ஏர்ன் பண்ணிட்டு வராங்க. அதுதான் இதுல ஒரு முக்கியமான விஷயம். ப்ராடக்ட். ஸோ அந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு நீங்கள் ஷோ பண்ணால் போதும், அந்த ப்ராடக்ட் பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணுங்க, இதை நான் வந்துட்டு இங்கே வாங்கினேன், அந்த மாதிரி வந்துட்டு தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் அடுத்ததா ஒரு டெய்லர் ப்ரொஃபஷனாக இருக்கீங்கன்னா, இப்போ எல்லாம் பெரிய லெவலில் இருக்கவங்களே டெய்லர் தான். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லர் ப்ரொஃபஷன் எடுத்தீங்கன்னா நீங்களும் உங்கள் ஃபேஸ் காமிக்க தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் எடுத்தால் போதும். இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன வரும், என்ன பிடிக்கும்னு யோசிச்சு பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் சிக்கும். Because எல்லாருக்குமே ஒரு இதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்போ உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் எது அப்படின்னு தேடி நீங்கள் அதை இன்புட் பண்ணும்போது நீங்கள் அதுக்காக வந்துட்டு சலிச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. டெய்லி ஒரு வீடியோ போடணுமே, நம்ம மானிட்டைஸ் பண்ணுறவரே ரொம்ப கஷ்டப்படணுமே அப்படி யோசிக்க தேவையில்லை. Because உங்க நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறப்போ கஷ்டமே தெரியாது வாங்களா. அந்த மாதிரி தான் இப்போ நான் சொல்லியிருக்க எல்லாமே ஒரு குட்டி குட்டி மீன் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த குட்டி மீனை வச்சு எப்படிலாம் கவர் பண்ணி பெரிய மீனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம் கொடுக்குறப்ப என்ன மாதிரி கண்டென்ட்லாம் டெய்லி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. கட்டாயம் வந்துட்டு நீங்களும் ஒரு பெரிய யூடியூபரா வரலாம். ஸோ ஒரு பெரிய யூடியூபரெல்லாம் வந்துட்டீங்களா என்னையெல்லாம் மறந்துடாதீங்க. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மீட் பண்ணா பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இது ஸோ இது சம்மந்தமா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னோட இன்ஸ்டா ஐடி இது. ஸோ உங்களுக்கு யூடியூப்ல எனி டவுட் இருந்தாலும் இதுலேயுமே டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நான் ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல நான் இன்ஸ்டாலேயே உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுவேன். Thanks for வாட்சிங். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.